அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் முதல் நாள், அதாவது வருகின்ற 17ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது நாளைய தினம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான அதி அற்புதம், அதிக சக்தி பெற்ற ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தினுடைய முதல் நாள், அதுவும் ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே தெய்வ வழிபாட்டிற்கு, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆதிபராசக்தி அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கிறதுங்க. இந்த மாதத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அம்மன் ஆலயங்கள்லையும் ஆதிபராசக்தியை வழிபாடு மேற்கொள்வது, பரிகாரங்களை மேற்கொள்வது, பிரார்த்தனைகள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவது போன்ற பல நிகழ்வுகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அம்மன் ஆலயங்களில் பார்க்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு, அம்மன் ஆலயங்களில் பார்க்கும்போது திருவிழாக்கள், கும்பாபிஷேகங்கள் போன்றவை ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதம் அமையப்பெறுகிறது. அதிலும் குறிப்பாக ஆடி மாதம் முதல் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டை அனைவருமே மேற்கொள்வாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் கடந்த காலம் ஒரு வருடம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் ஆகுது நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். ஒரு சிலர் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாத வெள்ளிக்கிழமையும் பூஜை அறையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் பார்க்கும் பொழுது இது மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணாதவங்க, எங்களுக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியாது, எங்களுக்கு குலதெய்வம் யாருன்னு தெரியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த ஆடி மாதம் முதல் நாளன்று தெரியாத குலதெய்வத்திற்கு குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்தை நாம் தரிசனம் செய்யணும். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது என்றாலும் எங்கள் குலத்தை காப்பவளே நீ எங்களுக்கு அருள் புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஆடி முதல் நாள் அன்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வாங்க. அது வீட்டிலேயே பல பேர் செய்வாங்க. ஏன்னா கோவில் தெரியாது, எந்த அம்மன் தெரியாது, எந்த கடவுள் அப்படின்னு தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்க வீட்டினுடைய பூஜை அறையிலே குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வாங்க. அப்படி குலதெய்வத்தை நாம் வழிபடும் பொழுது நம்மளுடைய குலமே, அதாவது நம்மளுடைய வம்சாவளியை பார்க்கும் பொழுது செழித்து காணப்படும். அவங்கள நம்மளுடைய வம்சாவளிக்கு எந்தவித தீங்கும் விளைவிக்காத வண்ணம் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் நம்மளை காத்தருள்வாள் அப்படின்னு சொல்வது ஐதீகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ஆடி மாதம் முதல் நாள் அன்று நாம் குலதெய்வத்தை வழிபடுறதுனால பார்க்கும் பொழுது நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வம்சாவளி, நம்மளுடைய குலத்தையே அவள் காத்தருள்வாள். அவ்வாறு நாம் இந்த ஆடி மாதம் முதல் நாளன்று குலதெய்வ வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது? குலதெய்வம் கோபமாக இருக்கிறாள் அப்படின்னா இது நாள் வரைக்கும் நாங்கள் குலதெய்வ வழிபாட்டையே மேற்கொண்டது கிடையாது அப்படின்றவங்க வீட்டில் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் ஏற்படுது. எண்ணற்ற நாங்கள் எவ்வளவோ பிரார்த்தனைகள் பண்ணிட்டோம், எவ்வளவோ நாங்கள் வேண்டுதல் பண்ணியிருக்கோம், எவ்வளவோ பரிகாரங்களை பண்ணிட்டோம், இருந்தாலும் எங்களுடைய வீட்டில் எங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர்ந்த பாடு கிடையாது. இதற்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தை வழிபடாமல் விட்டதே காரணமாக இருக்கும். ஏன்னா குலதெய்வம் கோபம் அடைந்தால் அப்படின்னா நம்மளுடைய குலமே நாசமாக வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. மற்ற தெய்வங்கள் நமக்கு நம்மளுடைய வேண்டுதல் பரிகாரங்களை நினைத்து நமக்கு உதவி பண்ண வந்தாலும் கூட குலதெய்வத்தினுடைய வாக்கு இல்லைன்னா, குலதெய்வத்தினுடைய அனுமதி இல்லாமல் அவர்களாலையும் எந்த தெய்வத்தாலையும் நமக்காக எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது. நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வேண்டுதல்களும் வீண் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நாம் குலதெய்வ வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது? நம்ம குலதெய்வம் கோபமாக இருக்கிறாங்களா, அந்த கோபத்தை எப்படி தணிக்கிறது? குலதெய்வத்தை நாம் என்ன தெய்வம்னு தெரியாது, ஆனால் நாம் எப்படி வீட்டில் எளிமையான முறையில் அவங்கள சாந்தப்படுத்தி அவங்களுடைய முழு வழிபாட்டை நாம் மேற்கொண்டு பலன் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டுக்கு ஒரு முறையாவது அவரவர் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டியது அவசியங்க. பலரும் ஆடி மாதத்தில் தங்களினுடைய குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வாங்க. வழிபாடு செய்யக்கூடிய எந்த தெய்வத்துடைய அனுக்கிரகமும் கிடைக்க வேண்டுமென்றால் அதற்கு குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியம். பொதுவாக ஆடி மாத அமாவாசை அன்று தான் குழந்தைகள் பலரும் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை கோவிலுக்கு சென்று வழிபடுவாங்க. அதே மாதிரி ஆனால் ஆடி மாதம் முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்துலேயும் ஒரு சிலர் பண்ணுவாங்க. ஆடி மாதத்தில் முதல் நாள் பண்ணுவது செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆடி மாதம் முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா 17ஆம் தேதி, அதாவது ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. குலதெய்வ வழிபாடு மிகவும் விசேஷமாக நாம் இந்த தினத்தில் செய்யலாம். ஆனால் குலதெய்வம் கோவில் வேறு ஊரில் இருக்குது, நினைத்தவுடன் சென்று வர முடியாது. அப்படி இல்லைன்னா சமீபத்தில் தான் நாங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா வீட்டிலேயே ஆடி முதல் நாள் அன்று வழிபடலாங்க. உங்களுடைய குலதெய்வத்தை எவ்வாறு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி முதல் நாளன்று, அதாவது புதன்கிழமை குலதெய்வ வழிபாட்டுக்கு தயார் செய்யறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிழமையும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையும் விசேஷமான ஒரு கிழமை அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் ஆடி மாதம் முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாதத்தில் நாம் முதல் நாள் அன்று குலதெய்வத்திற்கு வழிபாடு பண்ணுவது அப்படிங்கிறது மிகவும் ஏற்றதுங்க. வழக்கம் போல் நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை எப்படி சுத்தம் செய்து பூஜை அறையில் சந்தன குங்குமம் பூக்கள் ஆகியவற்றால் அலங்கரிப்பீங்களோ அதே மாதிரி நாளைய தினமான புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமை செய்வது போலவே செய்து விடுங்க. அது முன்கூட்டியே கூட செய்யலாம். செவ்வாய்க்கிழமை மாலை கூட நீங்கள் இந்த மாதிரி வீட்டை சுத்தம் பண்ணுறது, பூஜை அறையை சுத்தம் பண்ணுறது, படங்களுக்கு சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் வைத்து வண்ண மலர்களால் வாசனை மலர்களால் அலங்கரிப்பது அப்படிங்கிறது நாம் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமையும் பண்ணலாம். இல்லை புதன்கிழமை எங்களை செவ்வாய்க்கிழமை பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க புதன்கிழமை காலையில் எழுந்திரிச்சு உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அந்த டைமில் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்தினுடைய புகைப்படம் இருக்கிறவங்க புகைப்படத்திற்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் வைத்து தங்களுக்கு பிடித்த மலர்களின் மாலையை சாற்றலாம். புகைப்படம் இல்லாதவங்க, அதாவது சிலருக்கு கைப்பிடி மண் தான் குலதெய்வம், சிலருக்கு தங்களுடைய குலதெய்வத்தை புகைப்படம் எடுக்க அனுமதியே இருக்காது, சிலருக்கு கண்கள் மட்டுமே இருக்கும், அம்மன் தான் குலதெய்வமாக இருக்கும். இவ்வாறு புகைப்படம் இல்லாதவங்க தனியே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வழிபடலாம். இல்லை எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்றவங்க கூட ஒரு தனியாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து நீங்கள் கண்டிப்பாக வழிபடலாம். மேலும் குலதெய்வ புகைப்படம் இல்லாதவங்க தெய்வத்தை வேண்டும் ஒரு திரு விளக்கை தனியாக வைத்து இதுபோல விசேஷ நாட்களின் போது பூஜை செய்யலாம். குலதெய்வ திருவிளக்குல நெய் விளக்கு ஏற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. நைவேத்தியம் அப்படிங்கிறது வரும்போது எந்த தெய்வம் உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் சரிங்க, சர்க்கரை பொங்கலை படைக்கிறது மிக மிக விசேஷமானது. எங்களுக்கு குலதெய்வம் தெரியாது, எங்களுக்கு குலதெய்வத்துக்கு நாங்கள் இதை தான் படைப்போம் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் தெரிந்தவர்கள் உங்களுடைய குலதெய்வத்திற்கு நீங்கள் என்ன சமைப்பீங்களோ அதை நைவேத்தியமாக வைக்கலாம். இல்லை அப்படின்றவங்க நீங்கள் சர்க்கரை பொங்கலை வைக்கலாம். பொதுவாகவே குலதெய்வ வழிபாட்டிற்கு மட்டும் இல்லாமல் அம்மன் வழிபாட்டிற்கே உகந்தது அப்படின்னு சொன்னால் சர்க்கரை பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். இந்த சர்க்கரை பொங்கலை நீங்கள் கண்டிப்பாக நைவேத்தியமாக வைத்து வழிபடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெற்றிலை பாக்கு ஆகிய இரண்டு மட்டுமே இது மட்டுமே கூட போதுமானது. வெற்றிலை பாக்கு பழம் அப்புறம் சர்க்கரை பொங்கல், இது ரெண்டுமே பூஜைக்கு உகந்தது தான். இது மட்டுமே கூட நீங்கள் வைத்து நாளைக்கு வழிபடலாம். முடிஞ்சவங்க கொழுக்கட்டை, சுண்டல், பாயாசம் அப்படின்னு இதர உணவுகளையும் செய்து பிரசாதமாக வைக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ராகு காலத்திற்கு முன்பே பூஜையை முடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ராகு காலம் தொடங்குவதற்கு முன்பாக இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து முடித்து விடணும். நாளைய தினத்தில் ராகு காலம் எப்போ வருதுன்னு பாருங்க.
ராகு காலம் தொடங்குவதற்கு முன்பாக குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் பூர்த்தி பண்ணிடுங்க. பூ, பழம், வெற்றிலை பாக்கு, நைவேத்தியம் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் தயாராக வைத்ததுக்கப்புறமா அம்மன் பாடல்கள், அப்படி இல்லைன்னா பாசுரங்களை பிரயாணம் பண்ணலாம். உங்களுடைய குல தெய்வத்திற்குரிய ஸ்லோகங்களை, பாடல்களை பாடி ஒலிக்கச் செய்து பூஜை செய்யலாம். உங்களால் எந்த ஸ்லோகமோ தெரியாதுன்றவங்க ஃபோன்லேயோ இல்லாட்டினா ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பக்தி பாடல்களையோ ஒலிக்க செய்து நீங்கள் பூஜையை பண்ணலாம். குலதெய்வத்துக்கான ஸ்லோகம் எதுவென்று தெரியல அப்படின்னாலும் கூட அபிராமி அந்தாதி பாசுரங்களை வாசித்து பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா பாடலாக ஒலிக்க செய்யலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதுக்கப்புறம் கற்பூரம் தீபாராதனை செய்து மனதார உங்கள் வேண்டுதல்களை செலுத்தி 1 ரூபாய் மஞ்சள் துண்டில் முடிந்து வைத்த பிரார்த்தனையை செய்து கொள்ளுங்க. குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது அந்த ரூபாயை செலுத்திவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த விஷயம், இந்த பூஜைகளை வந்து காலை மாலை 2 வேளையும் செய்யலாம். நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழிபாடு. இவ்வாறு செய்து நீங்கள் பயன்பெறலாம்.